Hi viewers, welcome to eDesk YouTube channel. April ஒன்றாம் தேதியிலிருந்து cylinder விலை, minimum balance, T D S, A T M card சம்மந்தமான நிறைய சர்வீசஸில் புதிய மாற்றங்கள் வரப்போகுது. என்னெல்லாம் ரூல்ஸ் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுக்கோங்க. ஏப்ரல் மாதத்தில் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் வந்து வரப்போகுது. அதுவும் வந்து பட்ஜெட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக பாதிக்கும் வகையில் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஏடிஎம் பரிவர்த்தனை கட்டணங்கள், குறைந்தபட்ச இருப்பு, TDS, டெபிட் கார்டு மற்றும் பல முக்கிய மாற்றங்கள் இதில் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு வந்து cylinder விலை சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஒவ்வொரு மாதத்துலேயும் முதல் தேதியிலிருந்து பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் cylinder விலையை மாற்றி அமைப்பது வழக்கமாக இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த cylinder விலை மட்டும் இல்லாமல் சிஎன்ஜி, பிஎன்ஜி மற்றும் விமான எரிபொருள் விலையும் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து மாற்றப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வங்கிகளில் இருக்கிற நிறைய மோசடிகளை தடுக்கிறதுக்கு பல வங்கிகளில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்மறை பேமெண்ட் அப்படிங்கிற முறையை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஐயாயிரத்துக்கும் அதிகமான செக் லீஃப் பரிவர்த்தனைகள்லாம் இருக்குது அப்படின்னா வங்கி வாடிக்கையாளர்கள் அவங்களுடைய செக் லீஃபுடைய எண்ணு, டேட்டு, அது போக பணம் பெறுபவரின் பெயர் எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக சரிபார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மோசடி வழக்குகளை குறைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற RuPay debit கார்டெலாம் இருக்குது அப்படின்னா அதுலேயும் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. N P C I National Payment Corporation of India மூலமாக RuPay debit கார்டில் நிறைய புதிய அம்சங்கள் வந்து சேர்க்க போகிறாங்க. விமான நிலையங்களில் வந்து பார்த்தீங்கன்னா லாஞ்ச் இருக்கும், அதுக்கு நீங்கள் வந்து பேமெண்ட் கட்டுறது, காப்பீட்டுத் தொகை, ட்ராவல்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி யோகா, உடற்பயிற்சி, நல்வாழ்வு போன்ற இந்த வசதிகள் எல்லாமே வந்து இதில் இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த RuPay debit கார்டில் வந்து நிறைய அப்டேட்ஸ் வரப்போகுது. அடுத்தது வங்கிகளில் ரொம்பவுமே முக்கியமான மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிற சம்பந்தமாக ஒரு அப்டேட் இருக்குது. எஸ்பிஐ, பஞ்சாப் நேஷனல் பேங்க் இந்த மாதிரி நிறைய வங்கிகள் தங்களுடைய சேமிப்பு கணக்குகளில் வந்து குறைந்தபட்ச வந்து சேமிப்பு அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதன்படி ஒவ்வொரு கணக்கு வைத்திருப்பவருமே வந்து குறைந்தபட்ச இருப்பை வந்து கண்டிப்பாக வந்து பராமரிக்கணும். கிராமம், நகரம் அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி வந்து ஒரு லிமிட் வந்து செட் பண்ண போகிறாங்க. அந்த குறைந்தபட்ச லிமிட் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நீங்கள் யூஸ் பண்ணுற ஏடிஎம் டிரான்சாக்ஷன்ஸில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. நிறைய வங்கிகள் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏடிஎம்ல பணம் எடுக்கும் அப்டேட்ஸை வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. வங்கிகளில் ஏடிஎம்கள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு பேங்க்ஸோடைய ஏடிஎம்லேருந்து நீங்கள் பணம் எடுக்கும்போது பணம் எடுப்பதற்கான வரம்பு வந்து ரொம்ப குறைக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற ஒரு அப்டேட் படி மாதத்துக்கு மூணு முறை நீங்கள் வேறு பேங்க்கோட ஏடிஎம்ஸில் வந்து பணம் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து மே ஒன்றாம் தேதி முதல் நிதி பரிவர்த்தனைகளுக்கு கூடுதலாக ரெண்டு ரூபாய் வசூலிக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த அப்டேட் சீனியர் சிட்டிசன்ஸ்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிவாரணம் சம்பந்தமான அப்டேட்ஸ் தான். டிடிஎஸ்ல வந்து வரம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலக்களிச்சிருக்கிறாங்க, ஒரு லட்சமாக வந்து உயர்த்தியிருக்கிறாங்க. டிடிஎஸ்ல விலக்கு முன்னாடி ஐம்பதாயிரமாக இருந்தது, இனிமேல் ஒரு லட்சமாக இருக்கும். அதனால மூத்த குடிமக்கள் எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப ஹாப்பியான விஷயம்தான்.
அடுத்தது வீடு உரிமையாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணம் சம்பந்தமானதில் வந்து ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. வீட்டு உரிமையாளர்களுக்கான வாடகையில் T D S வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆண்டுக்கு ஆறு லட்சமாக அதிகரிச்சிருக்கிறாங்க. இது முன்னதான் வந்து இந்த ஆண்டு வரவு வந்து ரெண்டு புள்ளி நாலு லட்சமாக தான் இருந்தது. இப்போ இதுக்கு ஒரு விலக்கு அளிச்சது வந்து நிறைய பேருக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ள வகையில் இருக்குது. அடுத்தது நீங்கள் ஃபாரின் அமௌண்ட்ஸ் வெளிநாட்டு டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து முன்னாடி இருந்தது வந்து ஏழு லட்சத்திற்கு வந்து அதிகமான வெளிநாட்டு பரிவர்த்தனைகளுக்கு T C S கழிக்கப்பட்டு வந்தது. இப்போ வந்து அதை பத்து லட்சமாக வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. கல்வி கடன் பற்றி ஒரு அப்டேட்டும் வந்திருக்குங்க. அடுத்தது கல்வி கடன் சம்பந்தமான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. குறிப்பிட்ட நிதி நிறுவனங்கள்லேருந்து பெறப்பட்ட கல்வி கடன்களுக்கு T C S இனி வந்து கழிக்கப்படாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்திற்கு மேல் கல்வி பரிவர்த்தனைகள் இருக்குது அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ் T C S பிடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அது இனி கழிக்கப்படாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மியூச்சுவல் ஃபண்ட் சம்பந்தமான ஒரு அப்டேட்டும் வந்திருக்குங்க. டிவிடெண்ட் வருமானத்திலிருந்து T D S வரும்போது ஒரு நிதியாண்டுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரமா வந்து உயர்த்திருக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டுகள்லேருந்து கிடைக்கும் வருவாய் எல்லாத்துக்குமே இந்த ஒரு விதி பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கவர்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்கிற இந்த அப்டேட்ஸ் எல்லாமே வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து டைரெக்டாக அமலுக்கு வருது. அதனால் பொதுமக்கள் பட்ஜெட் திட்டமிடல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பட்ஜெட்டை வந்து திட்டமிட்டுக்கோங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இருக்கிற தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.